அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்ட அமைச்சகம் தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பொருத்தப்படும் உலகின் அதிநவீன கேமராக்கள் இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் திடீர் திடீரென பற்றி எரியும் வாகனங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி எச்சரித்த த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வரும் ஜூன் 16, 17, 18 ஆகிய தேதிகளில் ஈதுல் அதா, அதாவது பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு தொடர் விடுமுறை என குவைத் அமைச்சரவை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா வருகின்ற வெள்ளி சனி வீக்கெண்ட் என்பதால் தொடர்ச்சியாக 5 நாட்கள் லீவு கிடைக்கும். ஜூன் 14 முதல் 18 வரை. ஜூன் 19ஆம் தேதி வழக்கம் போல் அரசு அலுவலகங்கள் செயல்படும் என அமைச்சரவை தெரிவித்துள்ளது. 9 நாள் லீவு கிடைக்கும்னு நினைச்சா கடைசியில் பார்த்தீங்கன்னா 5 நாள் தாங்க லீவு கிடைச்சிருக்கு. இந்த 5 நாளாவது லீவுக்கு ஊருக்கு வரலாம்னு பார்த்தா நாம் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக இருக்குது ஃப்ளைட் டிக்கெட்டு. என்னதான் 5 நாள் லீவு கிடைச்சாலும் இந்த வீட்டு தொழிலாளர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா லீவே கிடையாதுங்க. அலாத்துல் சுகல். அடுத்த தகவல், குவைத்தில் கொளுத்துற வெயிலில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வாகனங்கள் பற்றி எரியும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. இதற்கு முக்கியமான காரணம் காருக்குள் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் வைப்பதுதான் என மக்கள் தொடர்பு மற்றும் ஊடகத்துறையின் இயக்குநர் ஜெனரல் முகமது அல் கரீப் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பவர் பேங்கு, வாசனை திரவங்கள் கார்ல சூரிய ஒளி படுற மாதிரி வைப்பதால் தான் அதிகப்படியான வாகனங்கள் தீப்பிடித்து இருக்கின்றன. அதனால எளிதில் தீப்பற்றக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் காரில் சூரிய ஒளி படுற மாதிரி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதுபோல இன்னொரு ஒரு மிக முக்கியமான வதந்திகளையும் யாரும் நம்ப வேண்டாம் என முகமது அல் கரீப் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா காரை ஃபுல்லாக பெட்ரோல் வந்து ஃபுல் பண்ணிட்டு வாகனம் ஓட்டினால் வாகனம் தீப்பிடித்து விடும் என்ற வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதனால் வந்து ஆபத்தே கிடையாது. ஏனென்றால் ஃபியூல் டேங்க் நிரம்பி இருந்தாலும் வாகனங்களை பாதுகாக்கும் பாதுகாப்பு அமைப்பு அனைத்து வாகனங்களும் உள்ளது எனவும் மக்கள் தொடர்பு மற்றும் ஊடகத்துறையின் இயக்குநர் ஜெனரல் முகமது அல் கரீப் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இப்போ குவைத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து டிராஃபிக் சிக்னலில் பார்த்தீங்கன்னா அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது 242 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. யார் யாரெல்லாம் சீட் பெல்ட் போடலையோ, ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டுறது, இப்படி அனைத்து விதமான டிராஃபிக் வயலேஷனும் இந்த கேமராவில் பதிவு செய்யப்படும். அதனால எச்சரிக்கையாக காரை ஓட்டுங்க. மாமா சொன்னாங்க, பாபா சொன்னாங்க, அதான் ஃபோன் எடுத்து பேசின சொன்னாலும் வேலைக்காகாது. திர்பாலக் பதன் வாஜித் முஷ்கில. அடுத்த தகவல், காப்பர் கேபிள்களை திருடியதாக 4 ஆப்பிரிக்கா நாட்டு குடிமகன்களை குவைத்துடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். மேலும் விரைவில் இவர்கள் அனைவரும் நாடு கடத்தப்படுவார்கள் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இப்போ இந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு காப்பர் கேபிள்களை திருடி பதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 9800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 65 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,700 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 102 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 10,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 63 குவைத் தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
கொழும்பு டு குவைத் 56 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 56 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 45 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 982 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 144 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.